கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் பிடிமானம். பாதுகையில்லா பாதங்களோடு பச்சை புல்லில் நடக்க பிடிக்கும். பச்சை புல்லில் நுனியில் உறங்கும் பனித்துளி தன்னை எடுக்க பிடிக்கும். நீலக் கடலின் ஓரம் நின்று கால்கள் மட்டும் நனைக்க பிடிக்கும். சொட்டும் மழையை பார்த்து கொண்டே சூடாய் தேநீர் குடிக்க பிடிக்கும். பௌர்ணமி நிலவை பார்த்து கொண்டே பாயை விரித்து படுக்க பிடிக்கும். எழுந்த பின்னும் போர்வைக்குள்ளே நுழைந்து கொஞ்சம் தூங்க பிடிக்கும். தென்றல் காற்று சட்டைக்குள்ளே சில்மிஷம் செய்வது எனக்கு பிடிக்கும். தென்னங்கீற்றில் வெளிச்சம் வழிந்து சிந்தி விழுவதும் எனக்கு பிடிக்கும். எனக்கு மட்டும் கேட்கும் குரலில் இரவில் மட்டும் பாடப் பிடிக்கும். பழைய பாடல் கேட்டுக்கொண்டே படுக்கை மீது கிடக்க பிடிக்கும். பாதி தூக்க கனவில் தோன்றும் பள்ளிக்கூட நினைவுகள் பிடிக்கும். வெப்பக்கோடையில் நீட்டிக் கிடக்க வேப்ப மரத்து கட்டில் பிடிக்கும். நண்பர்கள் என்னை சுற்றியிருந்தால் நரகம் கூட எனக்கு பிடிக்கும். நாளை என்பது வந்தால் வரட்டும், இந்த நிமிஷம் எனக்கு பிடிக்கும். கூட்டாஞ்சோறு சமைக்கும் போது குழந்தைகள் சொல்லும் பொய்கள் பிடிக்கும். சின்ன வயது பிழைகளை எல்லாம் சிரித்துக்கொண்டே சொல்ல பிடிக்கும். குளத்தங்கரையில் அலைகள் மோதும் தலக் தலக் என்னும் சத்தம் பிடிக்கும். குளத்து மரத்தில் சாயங்காலம் கூடி கத்தும் கொக்குகள் பிடிக்கும். கன்னம் கிண்ணம் வலிக்கா வண்ணம் கிழவிகள் கிள்ளும் கிள்ளல் பிடிக்கும். பழக்கமில்லா பாவையர் சிந்தும் பாதிச் சிரிப்பு பரவசம் பிடிக்கும். மெழுகுவத்தியின் மெல்லிய ஒலியில் குளியல் அறைக்குள் குளிக்கப் பிடிக்கும். சுகமாய் குளித்து துவட்டும் போது துண்டில் மணக்கும் சுகந்தம் பிடிக்கும். தனியாயிருந்தால் பேச பிடிக்கும். சபையில் இருந்தால் மௌனம் பிடிக்கும். எனக்கு பிடித்தது பிடிக்கும் என்ற இதயங்களெல்லாம் எனக்கு பிடிக்கும்.